नमो हिरण्यवाहवे नान्येषां समदये नमो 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 हरिकेशायोपवीतिनामुष्टानां नमो भवस्त्रहेत्ये जगतां पतये नमो नमो रुद्राजातदाविने क्षेत्राणां पतये नमो नमः सूदायाहन्याय वनानां पतये नमो नमो रोहिताय स्थपतये वृक्षाणां पतये नमो नमो मन्द्रे वाणिजाय कक्षाणां पतये नमो नमो भवन्तये वायुवस्कृताय पतये नमो नमो उच्चैर्घोषाणां
Okay okay okay.
हालासनादाय महेश्वराय हालाहलङ्कृतगन्धराय मीनेक्षणाय पतगे शिवाय नमो नमः सुन्दरताण्डवाय।
ரொம்ப மிகவும் சீரும் சிறப்புமான இந்த அதிருத்ர வைபவமானது மீனாட்சி சோமசுந்தரேஸ்வரர் பிரீதிகரமாக நம்ம மதுரை நகரிலே 30 வருஷமாக கடந்த 30 வருஷமாக நடந்து வருகிறது. இது எதுக்காக பண்றதுன்னு கேட்டீங்கன்னா, எல்லா விதமான ஜீவராசிகளும் சௌக்கியமா இருக்கணும், நம்ம ராஜ்ய பரிபாலனம் பண்ணக்கூடிய வாழலாம் நல்ல கௌரவ மனசியமா எல்லாம் சௌமனசியமா இருக்கணும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், எல்லா விதமான சௌகரியங்களும் எல்லா மனுஷாலும் அனுபவிக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காகவும் எல்லாருமே பரம சௌக்கியமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சுவாமி பரமேஸ்வரன் ருத்ரனை ஆராதனை பண்ணி பண்ணக்கூடிய இந்த ஒரு கர்மா. அதாவது எந்த ஒரு பாபம் பண்ணினாலும் அதுக்கு ஒரு பிராயச்சித்தம் உண்டு. அது மாதிரி இந்த அத்திருத்ரம்ங்கிறது மிகப்பெரிய பிராயச்சித்தம், இதுக்கு மேல பிராயச்சித்தமே கிடையாது. அந்த மாதிரியான ஒரு பிராயச்சித்தம் 150 வேத பண்டிதர்களை கொண்டு வெளியூர்ல உள்ளவாளெல்லாம் இங்க வர சொல்லி இங்க இடத்துல ஒரு 15 நாளைக்கு இங்க லட்சுமி சுந்தர ஹாலில் வச்சு கடந்த 30 வருஷமா நடக்கிறது. அன்னதானம் டெய்லி ஒரு 1000 பேர் 1500 பேருக்கு அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோம். இதுல வந்து எல்லா விதமான மனுஷாலும் எல்லாரும் உபகாரம் பண்றா. எல்லா ஆட்சிக்காராலும் எல்லா நேரத்திலையும் வந்து நிறைய உபகாரம் பண்ணிட்டே இருக்கா. இருந்தாலும் நம்மளை ஆட்சி பண்ணக்கூடியவா நல்ல மனோபாகத்தோட இருக்கணும். அப்பதான் எல்லா மனுஷாளுக்கும் எல்லா விதமான சிரமம் இல்லாம இருக்கணும். புயல் இப்ப பாருங்க, புயல் இருக்கு, வெள்ளம் இருக்கு, அதுக்கப்புறம் அந்த சுனாமி, மழை, இதெல்லாம் மக்கள் பல இடங்கள்ல பல சிரமங்கள் ஏற்படுத்துது. அதனால அதெல்லாம் வந்து மக்கள் விடுபட்டு பரம சௌக்கியமா இருக்கணும்னு சொல்லி பரமேஸ்வரன் உத்தேசம் பண்ணி பண்ணக்கூடிய மிகப்பெரிய யாகம் இது. வந்து பண்றது ராஜாக்கள் தான் பண்ணணும். நாங்க வேத பண்டிதர்கள் எல்லாரும் மதுரையில் உள்ள ஜனங்கள் எல்லாத்தையும் கலெக்ஷன் பண்ணி பெரிய பெரிய ஆள்லாம் அசல் உள்ள ஆளெல்லாம் போய் பார்த்து கலெக்ஷன் பண்ணி இந்த காரியத்தை பண்ணிட்டு இருக்கோம். இது எல்லாருக்கும் உபகாரமா இருக்கு, எல்லாரும் உபகாரம் பண்றா. அதனால இந்த காரியம் மென்மேலும் சிறப்பா நடந்துட்டு இருக்கு. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அனுகிரகத்தோட எல்லா விதமான ஜீவராசிகளும் சௌக்கியமா இருப்பா. நம்மளை ஆட்சி பண்ணக்கூடியவாள் நல்ல எண்ணத்தோட நல்ல புத்தியோட இருப்பாங்கிற பிரார்த்தனையோட கூடிதான் இந்த காரியம் நடக்கிறது. திரும்ப ஒரு தூரம் சொல்லிக்கிறேன். ஹர ஹர நம பார்வதி பதஜே. இந்த மதுரை நகர வைதிக சமாஜ சார்பாக நடக்கக்கூடிய சமாச்சாரம். என்னுடைய பேர் சேதுராம வாத்தியார் பேரு, மதுரை மீனாட்சி. நான் வந்து இந்த கமிட்டியில நானும் ஒன் ஆஃப் the trustee, 16 பேர் ட்ரஸ்டிகள் இருக்கும். இதுல நானும் ஒன் ஆஃப் the trustee. எங்களுக்கு மேனேஜிங் ட்ரஸ்டின்னு ஒருத்தர், அவர் பேரு சேது வாத்தியார் தான், அவர் இருக்கார். நாங்க 16 பேர் ட்ரஸ்டிகள் இருக்கோம். மீனாட்சி.
नमो बाहुभ्यां धर्मणे परिधर्मनो हेतुरस्मान् वृणक्तु विश्वतः अथो नैषुधिस्तवाने नमो हिरण्यबाहवे नान्ये दिशां समतये नमो नमो सभापतिभ्यश्च वो नमो नमो व्याधनेभ्यो विविध्यन्तेभ्यश्च वो नमो नमो गणाभ्यस्त्रिगुम्भदेभ्यश्च वो नमो नमो गृत्सेभ्यो गृत्सपतिभ्यश्च वो नमो नमो व्रातेभ्यो व्रातपतिभ्यश्च वो नमो नमो गणेभ्यो गणपतिभ्यश्च वो नमो नमो विलोकेभ्यो विश्वलोकेभ्यश्च।